ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani. Bigg Boss 9 Tamil, Bigg Boss 9 தமிழுக்கான updated confirm contestant லிஸ்ட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஐ பண்ணுற பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ அப்போ தான் வீடியோ 4 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்கை தட்ட மாட்டீங்க, ஸோ லைக்கையும் தட்டிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் கன்ஃபார்ம்டு அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆகிடுச்சுப்பா அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம அரோரா சின்க்ளேர் அவர்கள். அரோரா சின்க்ளேர் அவர்கள் பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே வரது உறுதி மக்களே. நீங்கள் அக்டோபர் 5 6 மணிக்கு அவங்கள வந்துட்டு லான்ச் எபிசோடில் பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க, செலக்ட் ஆகிட்டாங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அரோரா சின்க்ளேர் உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா அவங்களோட friend last season wild card என்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. கொடுத்து ஒரு 2 வாரம் இருந்தாங்க. பட் ஆனால் 2 வாரம் இருந்ததில் ஒரு சம்பவம் பண்ணிட்டு போனாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அரோரா வரதை பற்றின்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய அரோரா ஃபேன்ஸ் இருக்கீங்க போலயே, கமெண்ட்டை தட்டி விடுங்க பார்ப்போம். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ரிவீல் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ரம்யா ஜோ அவர்கள். ரம்யா ஜோ அவர்கள் வந்துட்டு வில்லேஜ் சைடில் இருக்க நிறைய பேருக்கு, தமிழ்நாடு சைடில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊர் சைட்லலாம் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடக்கும் இல்லையா, அதில் வந்து ஸ்டேஜ் டான்ஸராக இருக்கிறவங்க தான் நம்ம ரம்யா ஜோ அவர்கள். லிட்ரலாக இவங்க ஒரு காமனர் கேட்டகரியில் தான் மக்களை உள்ளே போகிறாங்க. காமனர் கேட்டகரியில் தான் உள்ளே போகிறாங்க. ஏன்னா சீசன் 5ல் வந்து நம்ம தாமரை அக்கா வந்து உள்ளே போயிருப்பாங்க. போய் ஒரு கலக்கு கலக்கியிருப்பாங்க. அவங்களும் ஒரு காமனர் இதில் தான் போயிருக்காங்க. அவங்களுமே இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் டான்ஸ் ஆடி நாடகம் அதெல்லாம் நடித்து தான் உள்ளே போனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள மாதிரியே இந்த சீசனில் நம்ம ரம்யா ஜோ அக்கா உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்குது போலேயே. முக்கியமாக பசங்க கிட்ட பயங்கரமாக ஃபேன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நிறைய அந்த வில்லேஜ் சைட்லலாம் நிறைய இந்த ஷோஸ் நடக்கும்னு நினைக்கிறேன். நிறையா ஷோஸ் நாம் ரிவீல் பண்ணினே அந்த போஸ்ட்டை எல்லாரும் போட்டு வெயிட்டிங் வெயிட்டிங் அக்கா வராங்களா, சம்பவம் தான். ஆனால் ஒன்று சொல்கிற மக்களே, அக்கா உள்ளே போனாங்கன்னா சிறப்பான தரமான கண்டென்ட் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் கேள்விப்பட்டது அப்படி பயங்கரமாக பேசுவாங்களாம். அவங்க வந்துட்டு எதாவது வந்துட்டு இப்போ ஆடலும் பாடல் நிகழ்ச்சியிலே வந்துட்டு அவங்க டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கீழேருந்து யாராவது தப்பாக பேசிட்டாலோ உடனே போல்டாக வந்துட்டு அவங்களுக்கு இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பேசுவாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்றதை பற்றி. ஸோ தேர்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ரிவீல் பண்ணியிருந்தோம் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே. ஸோ யூடியூப்லேயும் நான் சொல்லிடுறேன், நான் லைவ்லேயும் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நம்ம ரோஷன் அவர்கள் ஆர்ட் பீச்சிலேருந்து யாருப்பா வரா, பாதினி வராங்களா, சாரு கே சார், ஆர்ஜே ராம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் யாருமே ரோஷன் பேரை சொல்ல நாம தான் ரிவீல் பண்ணியிருந்தோம். ஸோ ரோஷன் அவர்கள் பிக் பாஸ் 9 தமிழுக்கு வர்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே. அவர் உள்ளே போய் என்ன பண்ணுறான்றதை பார்ப்போம். அவர் ஒரு ஆக்டர், மாடல், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், அவர் ஒரு டான்ஸரும் கூட. நிறையா ரீல்ஸ் போட்டு பார்த்துருப்பீங்க, நம்ம ரவீனா அவர்களோட டான்ஸ் ஆடி பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு யங் பர்சன் நினைக்கிறேன். அவர் ஆக்சுவலி ஒரு காலேஜ் தான் போயிட்டுருக்காரு. ஸோ பார்ப்போம் உள்ளே போய் என்ன பண்ணுறாருன்றதை. பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்குது மக்களே அவருக்குமே. அது முக்கியமாக கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் பயங்கரமாக இருக்குது ரோஷன் அவர்களுக்கு. ஸோ ரோஷன் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேகா அவர்கள். நேகா வந்துட்டு நம்ம பாக்யலட்சுமியில் இனியா வந்து அவங்க தான் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் சீசன் வந்து உள்ளே வந்திருந்தாங்க நம்ம விஷால் அவர்கள் ஃப்ரெண்டாக ஃபேமிலி ரவுண்டில். ஸோ வந்து ரொம்ப சட்டிலாக அவங்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன்னா நேகா அவர்கள் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ன்றது நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவங்க எப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியல. அவங்க ரொம்ப ரீசெண்டாக அந்த சீரியலில் வந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அது ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ பொறுத்து இந்த பார்ப்போம். பாக்யலட்சுமி சீரியல் வேறு முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ பாக்யலட்சுமி சீரியல் வந்து கண்டிப்பாக எடுத்து போடுவாங்க. ஸோ அது மாதிரி கண்டிப்பாக நேகா அவர்கள் உள்ளே போகிறாங்க. ஸோ அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஹ்மத் மீரான். என்ன ப்ரோ நீ தான் ப்ரோ ஃபஸ்ட்டு சொன்ன தலைவன் கன்ஃபார்ம்டா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டுங்க. அஹ்மத் மீரான் உள்ளே போய் என்ன சம்பவம் பண்ணுறாருன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா எல்லாரும் வெளியே இருந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் தான் தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லி. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நம்ம ரவீந்தர் சார் வெளியே உட்காந்து நல்லா பேசுவார், பேசிகிட்டு இருந்தார். உள்ளே போனால் என்ன ஆச்சு, அவரை வச்சு செஞ்சு விட்டாங்க. செஞ்சு விட்டு மொதல் வீக்லேயே வந்து வெளியே அமுச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி அஹ்மத் மீரான் என்ன பண்ண போகிறான்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். அவர் ஒரு social media influencer, YouTuber, singer சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் வந்துட்டு நல்லா கண்டென்ட் கொடுக்குறாரா இல்லை அமைதியாக இருக்காரான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா அவர் வந்துட்டு ரொம்ப நல்லா பாயிண்ட் பேசுவார்னு கேள்விப்பட முடியல. யூடியூப்லேயே வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ்க்கு கரெக்ட்னா இது, இது தப்புனா இது அப்படின்றத கரெக்டாக பாயிண்ட்டாக எடுத்து பேசிடுறாரு. ஸோ நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் அஹ்மத் மீரான் வந்து என்ன பண்ணுறாருன்றதை. ஸோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆன லிஸ்ட் இதுதான் மக்களே. நம்ம அரோரா அவர்கள் நீங்கள் அக்டோபர் 5 அன்றைக்கி அரோராவை பார்க்கலாம். நம்ம ரம்யா ஜோ அவர்களும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க, ஷுவராகவே கன்ஃபார்ம். நம்ம ரோஷன் அவர்களும் அதே மாதிரி தான். நம்ம நேஹா அண்ட் அஹ்மத் மீரானும் அப்படி தான். ஸோ இவங்க தான் மக்களை இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆனது. ஸோ மீதி எல்லாருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம கிரியேட்டிவ் ஹெட் பிரதீப் மில்ராய் சார் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஆக்சுவலி ஊரில் இல்லை, வந்துட்டு ஸ்ரீலங்காவில் எங்கேயோ இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு இன்னும் ஒரு 2 to 3 டேஸில் வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி முடிக்கிறது. 26th, 25th, 26th அதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிடும். நான் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா ரிவீல் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வீக்கில் அவங்க எல்லாம் பிளான் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி தேர்ட் அன்றைக்கி அந்த குவாரண்டைன் இருக்கும், ஒரு நாள் குவாரண்டைன் இருக்கும். அன்றைக்கி ஃபோர்த் அன்றைக்கி ஷூட் பண்ணிடுவாங்க. அந்த டான்ஸ் ஷூட் அதெல்லாம் நடக்கும். ஃபோர்த் அன்றைக்கி பண்ணி நமக்கு ஃபிஃப்த்து டெலிகாஸ்ட் ஆகிடும். நான் ஒன்று ஒன்றா எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இவங்க தான் மக்களை ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆனது. ஸோ நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படி இப்படின்னு சொல்லி. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி வரலை, இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க வராங்க அவங்க வராங்க அவங்க கன்ஃபார்ம் அப்படின்னு. ஸோ அவங்கெல்லாம் வந்து யார் வரமாட்டாங்கன்றதையும் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, ப்ரோ ஹார்ட் பீட் சீரீஸ்லேருந்து பாதினி குமார் வராங்களா, அவங்க வந்து 3 months வந்துட்டு யூஎஸ் போகிறாங்களே சீரீஸ்லேருந்து, ஸோ அவங்க வராங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ பாதினி குமார் வரலைங்க பிக் பாஸ் 9 தமிழுக்கு, இது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க.
Pathini Kumar is not coming to Bigg Boss 9 Tamil, ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கெமி கால்டு வைஷாலி, அவங்களும் பிக் பாஸ் 9 தமிழுக்கு வராங்க. அவங்களுக்கு ஏவிலாம் முடிஞ்சிருச்சு. சில பேர்லாம் உட்காந்து பேசுகிறாங்க மக்களே, ஏவிலாம் முடிஞ்சிருச்சு, ஒரு 4-5 பேருக்கு ஏவி முடிஞ்சிருச்சு அப்படின்னா. ஏவிலாம் வந்துட்டு பிக் பாஸ் ஷோ ஸ்டார்ட் ஆகுது 5ஆம் தேதினா ஒரு 2 நாள் முன்னாடி தான் எடுப்பாங்களே மக்களே. இப்போலாம் யாருக்குமே ஏவி எடுக்க மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி கண்டஸ்டண்ட்டே ஃபைனலைஸ் பண்ணுற ஒர்க்லேயே இன்னும் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு அப்புறம் ஹவுஸ் ஒர்க்கும் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இன்னும் ஹவுஸ் ஒர்க்கும் முடியலை. ஸோ லிட்டரலாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே. ஸோ பாதினி குமார் வரல, அண்ட் கெமி அவர்களுமே பிக் பாஸ் 9 தமிழுக்கு வரல. ஸோ யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அது எதையும் நம்பாதீங்க. Kemi called Vaishali is not coming to Bigg Boss 9 Tamil. அவங்க ஜீ தமிழில் ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கு நிறைய சீரீஸ் வேறு இருக்குது. ஸோ கெமியும் வரல. அடுத்து யுவன் மயில்சாமியும் கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? யுவன் மயில்சாமி அவர்களுமே பிக் பாஸ் 9 தமிழுக்கு வரமாட்டார் மக்களே. இதுதான் அப்டேட்டு. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இவங்க சொல்கிறாங்களாம் நீங்கள் நம்பாதீங்க. உருட்டுனா உருட்டிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் சில உருட்டு பயங்கரமான உருட்டுலாம் இருக்குது. 4 ட்விஸ்ட் இருக்க போதான், மாஸ் எலிமினேஷன், இந்த எலிமினேஷன், அந்த எலிமினேஷன்னு. அதெல்லாம் எதையுமே நம்பிடாதீங்க. விதவிதமாக நம்ப வைக்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க, அப்பயும் நம்பிடாதீங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம மணிகண்டன் இருக்கார் இல்லையா, பாடி பில்டர் மணிகண்டன், நம்ம தான் ரிவீல் பண்ணியிருந்தோம். அவருமே வெயிட்டிங்கில் இருக்கார். கன்ஃபார்ம்னாவும் ஆகலாம், இல்லை வராமையும் இருக்கலாம். ஸோ மணிகண்டன் இஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார். ஸோ மணிகண்டன் வரணுமா வரக்கூடாதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மணிகண்டன் வந்து ஒரு பாலாஜி முருகதாஸ் மாதிரி ஒரு கேரக்டர்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வந்தால் பயங்கரமான ஒரு கண்டென்ட் இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஸோ கண்டிப்பாக அவர் வரணும். அவர் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கார். ஸோ இன்னும் ஒரு 2-3 நாளில் தெரிஞ்சு போயிடும் அவர் வராரா இல்லையான்றது. அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம விஜே அவர்கள்லேருந்து கண்டிப்பாக வருவாங்க இல்லையா? நம்ம வேறு சொல்லியிருந்தோம், விஜே சோப்னா இல்லை விஜே பார்வதிலேருந்து யாராவது ஒருத்தவங்க வருவாங்கன்னு, ஓகேங்களா? இவங்க 2 பேர்லேருந்து ஒருத்தவங்க இல்லாமல் வேற ஒருத்தவங்க வந்தால் எப்படி இருக்குன்றது யோசிச்சு பாருங்கள். வந்தால் எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு காரணம் இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். இன்னொருத்தவங்க வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அது யாருன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இவங்க 2 பேர்லேருந்தும் ஒருத்தவங்க வரலாம், ஓகேங்களா? விஜே சோப்னா ஆர் விஜே பார்வதிலேருந்தும் ஒருத்தவங்க வரலாம். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ இதுதான் கண்டஸ்டன்ட், ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டான கண்டஸ்டன்ட் வந்து அரோரா, ரம்யா ஜூ, ரோஷன், நேகா, அஹ்மத் மீரான், ஓகேங்களா? வரமாட்டாங்கன்ற கண்டஸ்டன்ட் வந்து பாதினி குமார், வைஷாலி கால்டு கிமி, யுவன் மயில்சாமிலாம் வரமாட்டாங்க. And Manikandan is in waiting list. Vijay Shobana பார்வதியில் ஒருத்தவங்க வருவாங்க. புவியரசன், ஜென்னி அசோக்குமார்லாம் என்ன ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புவியரசன், ஜென்னி அசோக்குமார்லாம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மில் தான் இருக்காங்க மக்களே. கன்ஃபார்ம் ஆகி அக்ரிமெண்ட் சைன் பண்ணி நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இன்னும் பேச்சுவார்த்தையில் தான் அது போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து நம்ம ஃபரீனா அவர்களுமே பிக் பாஸ் 9 தமிழுக்கு வரல. நிறைய பேர் போட்டுட்ருப்பாங்க, Yuvan Mayilsamy confirmed bro, Fareena confirmed bro அப்படின்லாம். யுவன் மயில்சாமியும் வரல, ஃபரீனா அவர்களும் வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பர்சனல் ரீசன்ஸ் இருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு எல்லா ரீசன்ஸ் இருக்கும்ல மக்களே, அவங்கவுங்க ஓன் ரீசன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களோட பர்சனல் ரீசனாக இருக்கலாம். ஸோ பிக் பாஸ் 9 தமிழுக்கு ஃபரீனா அவர்களுமே வரல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இவங்க வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்கெல்லாம் வராமல் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் நல்ல டிசிஷனாக இல்லை அவங்க வந்திருக்கலாம் ப்ரோ, வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.